Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இன்றைக்கு அநேகர் கேள்விகளோடு குழப்பங்களோடு இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். என்ன செய்யலாம், பிஸ்னஸ் செய்வதா, வேலைக்கு போவதா, திருமணம் செய்து கொள்வதா என்று அநேக கேள்விகள். ஒரு சில எனக்கு கையில் பணம் இருக்கிறது, பிஸ்னஸ் செய்ய வேண்டும், இதை வே-, வேற ஏதாவதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா அல்லது சொந்தமாக ஏதாவது தொழில் செய்யலாமா என்று அநேக குழப்பங்களோடு கேள்விகளோடு யாரிடத்துல போய் கேட்பது, ஆலோசனை யார் நன்றாய் கொடுப்பார்கள் என்று தெரியாமல் இன்றைக்கு எத்தனையோ பேர் குழப்பங்களோடு உட்கார்ந்திருப்பது பார்க்கிறோம். வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் ஆலோசனை கர்த்தர் என்று நம்ம பார்க்கிறோம். எனவே வேதத்தின்படி நம்ம போகும்போது கர்த்தர் எல்லா விதத்திலும் நமக்கு குழப்பங்களை நீக்குகிற தேவனாய் இருக்கிறார். வாசிக்கலாம் நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். நம்ம என்ன செய்ய இருக்கிறோம், எதை செய்ய நினைக்கிறோம் என்று கர்த்தரிடத்தில், ஆண்டவரே எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை, எனக்கு இத்தனை ஐடியாஸ் இருக்கு, இதுல எதை செய்தால் எனக்கு அது நிலை நிற்கும் என்று எனக்கு தெரியவில்லை, எனக்கு ஒரு நல்ல ஆலோசனையை கொடுங்க என்று நீ கர்த்தரிடத்துல போய் உட்காரும் பொழுது உனக்கேற்ற நல்ல ஆலோசனையை கர்த்தர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அடுத்தபடி பாருங்க, பிரசங்கி பதினோராம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, காலையில உன் விதையை விதை, மாலையிலும் கையை நெகிழ விடாத, அதுவோ இதுவோ எது வாய்க்குமோ என்று உன்னையே நீ என்ன பண்ணாத, குழப்பிக்கொள்ளாத. நிறைய அது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள், அதுவோ இதுவோ எது நம்ம எது செய்யலாம், இது செஞ்சா நல்லா இருக்குமா, அது செஞ்சா நல்லா இருக்குமா என்று உன்னை நீயே குழப்பிக்கொள்ளாத. நீ கர்த்தரிடத்துல இது பண்ணு. காலையில போய் தேவ சமூகத்துல உட்காரு, ஆண்டவரே நான் என்ன செய்ய நீங்க சித்தமா இருக்கிறீங்க, எனக்கு ஒரு நல்ல ஆலோசனை கொடுங்க என்று உன்னுடைய யோசனைகளும் உறுதிப்படும். இரண்டாவது, என்ன செய்வது என்று நீர் அவரிடத்துல கொடுக்கும் பொழுது குழப்பிக்கொள்ளாத. ரெண்டும் செய்யலாமா, இல்லை இதுவா இது நல்லா இருக்குமா அது நல்லா இருக்குமா என்று குழப்பிக்கொள்ளாதபடிக்கு தேவ சமூகத்துல உட்கார்ந்துரு. ஒரே நாள்ல நமக்கு பதில் கிடைக்காது. எப்போதுமே நம்ம கர்த்தர் சமூகத்துல காத்திருக்க வேண்டும். ஏன்னா அதுக்கப்புறம் தான் அவர் நமக்கு நல்ல ஒரு ஆலோசனை கொடுக்க கொடுப்பதற்கு வல்லவராக இருக்கிறார். நம்ம எந்த விஷயத்துல அதிகம் நமக்கு திறமை இருக்கிறதோ அந்த காரியங்கள் மேல உங்களுக்கு ஒரு நாட்டத்தை உண்டு பண்ணுவார். அல்லது வேறு ஏதாவது ஒரு புதிய நபர் அதை குறித்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை கொடுக்கிறவர்களாக இருக்கலாம். அந்த விஷயத்துல கர்த்தர் உங்களுக்கு காண்பி இருக்கிறார் என்று நினைத்து அதிலே நீங்க என்ன செய்ய வேண்டும், அது இன்வெஸ்ட் பண்ண வேண்டும். மூன்றாவது, பிரசங்கி ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அது உன் முழு பலத்தோடே செய்.
எது முதல்ல உனக்கு எதன் மேல அதிக விருப்பத்தை கொடுக்கிறா, எதை உனக்கு செய்யும்படி நேரிடுகிறது, எது செஞ்சா எது மேல உனக்கு அதிக கான்ஃபிடன்ஸ் இருக்கு, இது செஞ்சா அது பெஸ்டா இருக்கும், இதுல கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குன்னு எது உனக்கு அப்படி தோணுதோ அதை நீ கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது அதை வாய்க்க கர்த்தர் போதுமானவராக இருக்கார். கடைசியாக சொல்லப்பட்டிருக்கிறது ஒன்று நாளாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், நீ எழும்பி காரியத்தை நடப்பி கர்த்தர் உம்மோடு இருப்பாராக. நீங்க என்ன செய்யணுமா, முதல்ல உங்க யோசனைகளை கர்த்தருடைய பாதத்துல ஒப்புவிக்கணும். ரெண்டாவது, இதுவோ அதுவோ என்று குழப்பி கொள்ளாதபடிக்கு தேவ சமூகத்துல உட்கார வேண்டும். மூன்றாவது, எது உங்க கைக்கு நேரிடுகிறதோ அது உங்க முழு பலத்தோடு செய்ய வேண்டும். நான்காவது, நீங்க எழும்பி காரியத்தை நடப்பியுங்கள். அதற்கப்புறம் எது உங்களுக்கு நேரிடுகிறதோ அதை பிடித்து கொண்டு அதை செய்யும்படி தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து புறப்படுங்கள். கர்த்தர் காரியத்தை வாய்க்க செய்வார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதனாலே என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. கேள்விகளோடு குழப்பங்களோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நல்ல ஆலோசனையை தாங்க, அவங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுங்க, வெற்றி சிறக்க பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.